ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே அவருடைய வார்த்தைகளுக்காக நாம் காத்து நிற்கிறோம். அதிகாலையிலே அவருடைய சமூகத்திலே ஆயத்தமாகி நான் காத்திருப்பேன் என்று மோசே தேவனுடைய சமூகத்திலே, தேவனுடைய பர்வதத்திலே ஒவ்வொரு நாளும் காலையிலே போய் காத்திருப்பார். அந்தந்த நாளுக்கு தேவையான சகல வழிநடத்துதல்களையும் சகல காரியங்களுக்கான தீர்வையும் ஆண்டவரிடத்தில் காலையிலே பெற்றுக்கொள்வார்கள். மோசே மாத்திரமல்ல, இன்று வரை ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள், பரிசுத்தவான்கள், அவர்களுடைய அன்றாடக வாழ்க்கையை நீங்கள் எடுத்து பாருங்கள். அதிகாலையிலே தேவ பாதத்திலே காத்திருப்பார்கள். ஒவ்வொரு நாள் காலையிலும் அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கிறார்கள். அவருடைய முகத்தை பார்க்கிறவர்கள் பிரகாசம் அடைகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரை ஒவ்வொரு நாள் காலையிலும் நீங்கள் நோக்கி பார்க்கிறீர்களா? ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்கிறீர்களா? காலங்கள் கொடுமையாய் மாறிக்கொண்டே வருகிறது. தேவனுடைய பாதத்தில் காலையிலே வந்து ஜெபம் பண்ணுங்க. நம்பிக்கையோடு காத்திருங்கள். எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும், உங்களை சுற்றி எத்தனை மனக்குழப்பங்கள் இருந்தாலும், ஒருவேளை பலவிதமான தேவைகள் உங்களை அழுத்தி கொண்டிருந்தால், அதையெல்லாம் நீக்கிவிட்டு ஆண்டவருடைய அன்புக்காக மாத்திரம் அவருடைய சமூகத்திலே நீங்கள் காத்திருங்கள். அவருடைய அன்பு நமக்கு தேவை. அவருடைய முகப்பிரகாசம் நம்மை விடுதலை செய்யும். மற்றவர்களுக்கு பிரசங்கிக்கிற நான் தானே ஆகாதவனாய் போய்விடாதபடிக்கு என்று என்னை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாம் நன்றாய் பேசலாம், மற்றவர்களுக்கு புத்தி சொல்லலாம். ஆனால் நம்முடைய பர்சனல் லைஃப், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை, நம்முடைய அந்தரங்கம் ஆண்டவரோடு இணைக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நிமிடமும் நம்முடைய சிந்தனை முழுவதும் அவர் மேலே நோக்கமாக இருக்க வேண்டும். அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி அவனை ரட்சித்தார். இந்த வசனத்தை செயல்படுத்தி பாருங்கள். ஒவ்வொரு நாள் காலையிலும் ஆண்டவருடைய பாதத்திலே வந்து நாம் ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஆண்டவருடைய பாதத்திலே நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய முகங்கள், நம்முடைய இருதயம் பிரகாசம் அடைகிறது.
அப்படி நம்முடைய முகம், நம்முடைய இருதயம் பிரகாசம் அடையும் பொழுது ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் கூப்பிடும் பொழுது, நாம் பேசுகிற அல்லது நாம் ஜெபிக்கிற வேண்டிக் கொள்ளுகிற காரியங்களை அவர் கேட்டு நமக்கு பதில் செய்கிறார். நம்முடைய தேவைகளை அவர் சந்திக்கிறார். இந்த நாளிலும் அநேக தேவைகளோடு காத்திருக்கிறீர்கள். ஆண்டவர் இந்த நாளுக்கான சகல ஆசீர்வாதங்களையும் மோசேக்கு கொடுத்து ஆசீர்வதித்தது போல உங்களுக்கும் எனக்கும் இந்த காலை வேளையிலே அவர் தந்து ஆசீர்வதிக்கும்படியாக அவருடைய சமூகத்திலே மன்றாடி ஜெபிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நீதியின் சூரியன் ஆகிய உம்முடைய முகத்திலே காலையிலே நாங்கள் விழிக்கவும், உம்முடைய முக பிரகாசத்தினாலே எங்களுடைய இருதயங்கள் பிரகாசிக்கவும் ஆண்டவரே, எங்கள் வாழ்வின் அன்றாடக பழக்க வழக்கமாய் காலைதோறும் உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிற பழக்கத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும் ஆண்டவரே. எல்லா பிரச்சனைகளையும் மறந்து உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. நீர் மனம் இறங்கி எங்களுக்கு நீர் உதவி செய்யும். கிருபைகளினால் எங்களை தாங்கும். இந்த நாளுக்கு நமக்கு எங்களுக்கு என்னென்ன காரியங்களிலே உம்முடைய உதவி தேவைப்படுகிறதோ அத்தனை காரியங்களிலும் உம்முடைய பர பரலோகத்திலிருந்து உம்முடைய கரம் ஆண்டவரே எங்களுக்கு பராக்கிரமம் செய்யட்டும். எங்களை ஆசீர்வதிக்கும், தொடர்ந்து காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய அன்பை நாம் தியானிக்க வேண்டும். அவர் நம்மை எவ்வளவு நேசிக்கிறார் தெரியுமா? சங்கீதக்காரனாகிய தாவீது தன்னுடைய அனுபவத்திலே அவர் சொல்லுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். நான் தாழ்ச்சி அடையேன் என்றால் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்று பொருள். எப்பொழுது? கர்த்தர் எனக்கு மேய்ப்பராய் இருக்கும் பொழுது. மேய்ப்பனுடைய வேலை என்ன? தன் மந்தையை சரியான பாதையிலே நடத்துவது. ஆண்டவருடைய நடத்துதல் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கணும்.
ஆனால் நம்முடைய வாழ்க்கையை பாருங்க, வழிதப்பி போன ஆடுகளைப் போல ஓடிக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய இஷ்டத்துக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் நம்முடைய மனசும் மாம்சமும் விரும்பினவைகளை செய்து தேவ கோபாக்கினியின் பிள்ளைகளாய்த்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான் தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார் என்றால் கடவுள் என்னை நடத்துகிறார் என்று பொருள். கடவுளுடைய நடத்துதலுக்குள்ளே நான் வந்திருக்கிறேன் என்று பொருள். ரோமர் எட்டு பதினாலு சொல்லுகிறது, மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள். தேவனுடைய ஆவியானவருடைய நடத்துதலுக்குள்ளே நீங்கள் வரும் பொழுது இருபத்தி மூணாம் சங்கீதம் அப்படியே உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார் என்றால் அவர் என்னை நடத்துகிறார். அவருடைய ஆவியானவர் என்னை செம்மையான பாதையிலே நடத்துகிறார். அவருடைய நடத்துதலுக்கு நான் என்னை அர்ப்பணித்திருக்கிறேன், என்னை விட்டு கொடுத்திருக்கிறேன். அவர் என்னை நடத்துகிற பாதை பல நேரங்களில் எனக்கு பிடிக்கலை. அவர் நடத்துகிற பாதை பல நேரங்களில் எனக்கு புரியலை. அவர் நடத்துகிற பாதையை என்னால் ஒரு நாள் விளங்கி கொள்ளவே முடியலை. ஆனாலும் நான் அவருடைய நடத்துதலுக்குள்ளே நிற்கிறேன். ஏனென்றால் நான் ஆராதிக்கிருக்கிற நான் ஆராதிக்கிறவர் இன்னார் என்று நான் அறிந்திருக்கிறேன். அவர் என்னை நித்திய மகிமைக்கு நேராய் நடத்துகிறார். காலை வேளையில் அவருடைய நடத்துதலுக்கு நம்மை ஒப்பு கொடுப்போமா? அவர் நம்மை நடத்தும்படிக்கு நாம் அவருக்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய நடத்துதலுக்கு நாங்கள் என்னை இந்த காலை வேளையில் அர்ப்பணிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களை நிறைத்து எங்களை நடத்தும். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்று நாங்கள் சொல்ல வேண்டும் அப்பா. நீர் நடத்துவதற்கு ஆயத்தமாய் தயாராய் இருக்கிறீர். நாங்கள் உம்முடைய நடத்துதலுக்குள்ளே வருவதற்கு இந்த காலை வேளையில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். Thank you Jesus. அர்ப்பணிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. இந்த நாள் முதற்கொண்டு உம்முடைய செம்மையான பாதையிலே அவர்களை நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.